Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரெண்டு ப்ளவுஸோட கட்டிங் ஒர்க்கு தான் வந்து நான் வந்து பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். என்ன டாபிக் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு ஒரு நாளைக்கு நம்ம வந்து சாதாரணமாக ஒரு ரெண்டு ப்ளவுஸ், ஒரு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் தைச்சா கூட வந்து போதும். ரெண்டு ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு இதே வந்து கிடையவே கிடையாது. எப்படி சொல்கிறது அப்படின்னா வந்து தெரியலை. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ ஆவரேஜாக ஒரு நாளைக்கு நம்ம வந்து ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறோம் லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா, நம்ம வந்து நார்மலாக இப்போ எல்லா பக்கமே சாதா ப்ளவுஸ்க்கு 100 ரூபாயும் லைனிங்க்கு 200 ரூபாயும் வாங்குறாங்க. அப்போ ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு 400 ரூபாய் இன்கம் வந்து வந்துடுது. இதுவே வந்து ஒரு நாளைக்கு 400 ரூபாய் அப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு மாதத்துக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா குறையாமல் ஒரு நாளைக்கு வந்து நம்மளால் 5-6 ப்ளவுஸ் தான் வந்து தைக்க முடியாது. ஆனால் வந்து ரெண்டு ரெண்டு ப்ளவுஸ் வந்து தாராளமாக நம்ம வந்து தைக்கலாம். அப்போ 400 ரூபாய் வரும் அப்படிங்கிறப்ப, அப்போ மாதம் பூரா கணக்கு போட்டால் மாதத்துக்கு 12,000 ரூபா வந்து வருது. இன்றைக்கி நம்ம வந்து காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி 6 மணி வரையும் வந்து வேலைக்கு போனாலுமே நமக்கு வந்து 300 ரூபாய் சம்பளம் தான் வந்து தராங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ரீசன்ட் டேஸாக வந்து எங்கள் அம்மாவுக்காக வேலை பார்க்குறப்ப நான் வந்து நிறையா வந்து கடைங்களில் வந்து கேட்டிருந்தோம் நானும் எங்கள் வீட்டுக்காரும். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, அம்மா வந்து டைலரிங் தெரியும் அவங்களுக்கு. ஆனால் வந்து அவங்களுக்கு ஸ்டிச்சிங் எல்லாம் தெரியாது. அதாவது நம்மள மாதிரி ப்ளவுஸு, சுடிதார் இந்த மாதிரியெல்லாம் ஸ்டிச் பண்ண தெரியாது. அவங்க கார்மெண்ட்ஸ் ஐட்டம் மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஏரியாவில் இருக்கிற கார்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டைமுக்குள்ளார வந்து இவ்வளோ பீஸ் முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து அவங்க வந்து வேலை வாங்குறாங்க. அந்த டைமுக்குள்ளார அத்தனை பீஸ் முடிக்க முடியல அப்படின்னா வந்து ஏதாவது திட்டுறது, கத்துறது அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து இப்போ வந்து ரொம்ப வந்து இப்படி உட்காந்து மிஷினில் வேலை செய்கிறதுக்கும் வந்து முடியலை அப்படிங்கிறதுனால வேறு பக்கம் வேலைக்கு பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து ஒரு துணி கடையில் வந்து கேட்டதுக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரையும் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இடையில ரெஸ்ட் 1 ஹவர் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து 300 ரூபாய் தான் சம்பளம். மாதம் 9,000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. 9,000 தானா அப்படின்னு கேட்டால், என்ன நீங்கள் வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து இப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு 12 மணி நேரத்தோட நம்மளோட உழைப்பை எடுத்துக்கிட்டு அவங்க வெறும் 300 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. இதுவே நீங்கள் ஒரு ப்ளவுஸுக்கு நமக்கு ஆவரேஜாக ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுது அப்படின்னா, ஒரு 4 மணி நேரம் நான் வந்து அதிகபட்சமாகவே தான் போடுறேன். ஒரு 4 மணி நேரம் ஆகுது அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த 4 மணி நேரத்தில் 400 ரூபாய் வந்து உங்களால் வந்து சம்பாதிக்க முடியுது இல்லைங்களா? அதுவே எவ்வளோ பெரிய விஷயம். ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம வந்து அதை கேர் பண்ணுறதே கிடையாது. அதுதான் வந்து ஒரு மெயினான ஒரு ரீசன். நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கும், நமக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து அதுக்கு சுத்தமாக வந்து மதிப்பே நம்ம கொடுக்காம அடுத்தவங்க கிட்ட இருக்கிறதையே தான் நம்ம வந்து பார்க்கறது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை நீங்களே வந்து என்கரேஜ் பண்ண ஆரம்பிங்க. முதல்ல நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸு நீங்கள் வந்து மிஷினை விட்டு எந்திரிக்காமல் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளார ஸ்டிச் பண்ணி பழகுங்க. அதுக்கப்புறமே வந்து இல்லை இன்றைக்கி வந்து 2 ப்ளவுஸ் நான் கண்டிப்பாக முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளாரே ஒரு நீங்கள் டார்கெட் வந்து வச்சுக்கோங்க. அதுவே வந்து கொஞ்ச நாள் ஆக ஆக இல்லை இன்றைக்கி நான் வந்து 3 ப்ளவுஸ் முடிக்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் வேலையை ஒழுங்காக செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை வந்து வரும். இது என்னோடய அனுபவபூர்வமான ஒரு உண்மை. நான் சரியாக வேலை செய்யாதப்ப, அந்த வேலையை அலட்சியமாக நினச்சப்ப, அதாவது ஆரம்பத்தில் நமக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த மாதிரி ஒரு அலட்சியம் வந்து இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா எனக்கு வேலை வந்து கம்மியாக தான் வந்து வந்தது. இதுவே வந்து நான் இனிமேல் வந்து ஒழுங்காக நம்ம வேலை செய்யணும், ஒழுங்காக நம்மளோட தொழிலை பார்க்கணும், இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து இத்தனை ப்ளவுஸ் வந்து நம்ம முடிச்சாகணும் அப்படின்னு என்னோடய வேலைக்கு ஒரு மரியாதையை கொடுத்து நான் அந்த வேலையை ஒரு முறையாக நான் வந்து செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னை தேடி வந்து வேலை வந்து வர ஆரம்பிச்சுது. இது வந்து நான் எதுவும் வந்து பொய் அந்த மாதிரி வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா என்னோடய அனுபவபூர்வமான உண்மை. அதே மாதிரி உங்களுக்கும் யாருக்காவது நடந்திருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து தெரிவிக்கலாம். ஏன்னா மற்றவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக. இதை ரியலைஸ் பண்ணுறவங்கனால மட்டும்தான் வந்து தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே அடுத்த நாள் அடுத்த நாள் அப்படின்னு வந்து தள்ளி போடாதீங்க. தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு அடுத்த நாள் வேலையும் முதல் நாள் செய்கிற மாதிரியே நீங்கள் வந்து பாருங்கள். நான் அதிகமாக உங்களை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலை. ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னாவே ஒரு 500 ரூபாய் உங்களுக்கு வந்து இன்கம் வரும். 2 லைனிங் தைக்கிறீங்களா, ஒரு சாதா தைங்க. அப்போ அதே மாதிரி ஒரு 2 இதே சாதா 3 தைக்கிறீங்களா, ஒரு லைனிங் 1 தைங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி செய்யுங்க. ஒரு 500 ரூபாய்க்கு இன்கம் வர அளவுக்கு வந்து நீங்கள் வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். வேலையெல்லாம் நான் செய்கிறேங்க, ஆனால் எனக்கு வேலை தான் வர மாட்டேங்குது அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். அதுக்குமே நம்ம தான் வந்து எஃபோர்ட் போடணும். எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து வேலை வரும். நம்ம வந்து நிறையா நானே இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலத்துலேருந்து இந்த இடத்துக்கு புதுசாக வரும்போது 100 ரூபாய்க்கு ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன், சாதா ப்ளவுஸு. ஆனால் அதுவே இங்கே வரும்போது 70 ரூபாய்க்கு தான் நான் சாதா ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன்.
ஏன்னா இது வந்து புது இடம், எனக்கு யாரையுமே தெரியாது, இங்கே நிறைய கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ணணும். அதனால் யாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வாங்கின விலையிலேருந்து கம்மியான விலைக்கு வந்து தைக்கவே மாட்டாங்க. அதுவும் 100 200 இல்லை, ஒரு 10 20 இல்லை, நான் வந்து 30 ரூபா கம்மி பண்ணி அந்த சாதா ப்ளவுஸ்லேயே 100 ரூபாயிலேருந்து 70 ரூபாய்க்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன 70 ரூபா கேட்குறீங்க, 60 ரூபா போட்டுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி முதல்ல கொடுக்குறவங்கெல்லாம் வந்து கேட்டாங்க. அதுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி பரவாயில்லை, நீங்கள் ஃபஸ்ட் டைம் கேட்குறீங்க, அதனால் வந்து நான் 60 ரூபா போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த 60 ரூபாய்க்கும் ஓகே சொல்லி நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ஏன்னா அவங்க தைக்க கொடுக்குறவங்களுக்கு நம்ம வந்து எப்படி தைப்போம் அப்படிங்கிறது தெரியாது, நல்லா ஃபினிஷிங் கொடுப்போமா, கரெக்டாக தைப்போமா அப்படிங்கிற ஒரு தாட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். யாராக இருந்தாலும் நம்ம வந்து புதுசாக துணி கொடுக்கும்போது அவங்க எப்படி தைப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து அதை யோசிச்சுட்டே தான் இருப்போம். அதனால் வந்து அவங்களுக்கு ஓரளவுக்காவது நம்ம தைரியத்தை கொடுக்கணும், நம்ம நல்லா தான் தைப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ரேட் கம்மி பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஸ்டிச்சிங் பிடிச்சி போய் நான் ஃபினிஷிங் பிடிச்சிருந்து அதுக்கப்புறமே தான் வந்து ஒவ்வொரு கஸ்டமராக வந்து சேர ஆரம்பித்தாங்க. தைச்சவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தாங்க. உடனே வந்து நான் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலை. நான் வந்து ஒரு 6 மந்த்தாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 70 ரூபாய்க்கே தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். கொஞ்சம் நாள் ஆக ஆக தான் வந்து நான் வந்து 6 மந்த்துக்கு அதுக்கப்புறம் தான் வந்து 80 ருபீஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 6 மந்த் கழிச்சு தான் வந்து 90 ருபீஸ் பண்ணேன். அதுக்கப்புறமே ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மந்த் முடிஞ்சுது அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு 130 ரூபாயும் லைனிங்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 260 ரூபாயும் வந்து சார்ஜ் பண்ணுறேன். கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரேட் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற டவுட் வந்து உங்கள்கிட்ட வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வருஷம் வருஷம் ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேட் ஏற்றிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ரெகுலராக தைக்கிற கஸ்டமருக்கு வந்து அவங்களுக்கே தெரிஞ்சிடும், தீபாவளிக்கு 1 மந்த்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ரேட் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க, ரேட் ஏற்றிடுவாங்க அப்படின்னு ஆல்ரெடி அவங்களே வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. ஃபிட்டிங் வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால தான் வந்து அவங்க வந்து கொடுக்கறது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேட் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணாமலும் வந்து இருந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் எங்கேயாவது திரும்பவும் கொடுத்துட்டு ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஃபிட்டிங் வரல, சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும்போது திரும்பவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மள்ட்டே வந்து பரவாயில்ல, ரேட் வந்து கொஞ்சம் ஒரு 10 ரூபா சேர்த்தி போனாலும் நமக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. ஆல்ரெடி வந்து 120 ரூபா கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா 10 ரூபா சேர்த்து 130 ரூபாயாக கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக நம்ம வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளை தேடி கஸ்டமர் வந்து நமக்கு ட்ரெஸ் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை பற்றி நீங்கள் எதுவுமே வந்து வரி பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து ரேட்டு வந்து கம்மி பண்ணிக்கோங்களேன், நாங்கள் ரெகுலராக உங்கள்கிட்ட தானே தைக்கிறோம் அப்படின்னு எல்லாமே வந்து சொல்லுவாங்க. எல்லாருமே ரெகுலராக தான் வந்து தைக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தைக்கிறதுக்கு உண்டான அமௌண்ட்டு தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. அவங்க ஒன்றும் நமக்கு வந்து சும்மா எதுவுமே வந்து பண்ணிட கிடையாது. நம்மளும் வந்து அவங்களுக்கு சும்மா தைச்சி தர போகிறதும் கிடையாது. நான் தைக்கிறதுக்கு உண்டான காசை நான் வந்து அப்பப்போ வாங்கிக்கிறேன். இதில் அவங்க வந்து எத்தனை வருஷம் தைச்சாலும் நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அவங்க இத்தனை வருஷமாக நம்மக்கிட்ட தைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இல்லாமல் ஒரு சில கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவங்கனால தான் நம்ம என்னமோ பொழைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்துருமோ என்னமோ தெரியல. ஒரு மாதிரி வந்து ரொம்ப இதாக வந்து பேசுகிறது, அவ்வளோக்கு தைச்சோம் இவ்வளோக்கு தைச்சோம் அப்படின்னு எல்லாமே வந்து சொல்லுவாங்க. நம்ம தைச்சு கொடுக்கறதுக்கு தான் அவங்க அமௌண்ட்டு தராங்க. இதுவே வந்து நம்ம ஒரு சின்ன இதில் வந்து லெவல்லேருந்து பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன அப்படி தெரியுதோ என்னமோ தெரியல. அதுவும் இல்லாமல் கடைங்கள்லாம் வந்து போய் பார்த்திங்க அப்படின்னா ட்ரெஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு பைசா ஒரு சில்லறை முதல் கொண்டு வந்து லெஸ் பண்ணாமல் காசை கொடுத்துட்டு வந்து வாங்கிட்டு வராங்க. நம்மளை பார்த்தா மட்டும்தான் வந்து ட்ரெஸ் கொடுங்களேன், நான் அப்புறம் கொடுத்துட்றேன், அப்புறம் போட்டு விட்டுறேன், ஜிபே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்து நம்மக்கிட்ட காசு கொடுக்காம துணி கேட்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு எப்படி வந்து மனசு வருது அப்படின்னு வந்து தெரியலை அவங்களுக்கு கேட்குறதுக்கு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எந்த ஒரு ஸ்டேஜ்லேயுமே வந்து அவங்க இடத்துலேருந்து தான் வந்து நான் யோசிப்பேன். அதாவது ஒரு தொழிலாளியாக அவங்க வந்து அந்த வேலையை செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து கொடுத்துடணும் அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறது. நான் நினைக்கிறது கரெக்டு தானேங்களே? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்களாக இருந்தாலுமே வந்து உங்களோட உழைப்பை போட்டிருக்கிறீங்க, உங்கள் உழைப்புக்கு உண்டான ஊதியம் உங்களுக்கு கிடைச்சாதானே உங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாருமே. அதனால் அதையுமே வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. நிறையா என்னோடய ஸ்டிச்சிங்கில் நிறையாவே வந்து நான் ஆரம்பத்தில் தப்பு பண்ணியிருக்கிறேன். காசு வாங்காமல் வந்து காசு வாங்காமல் துணி கொடுக்கறது, சரி நம்பிக்கையில் கொடுக்கறது, ரிலேஷனுக்குள்ளார கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலேஷன்லாம் வந்து ஸ்டிச் பண்ண கேட்டாங்கன்னா இல்லைங்க ஒர்க் இருக்குது, அதிகமாக இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறது. ஏன்னா நம்ம வந்து ஒரே பேச்சு முடியாதுன்னு சொல்லிட்டோம்னா நமக்கு அப்போயே வந்து அந்த ஒர்க்கு முடிஞ்சிடும், மனஸ்தாபம் இல்லாமல். அது நம்ம தைச்சு கொடுத்துட்டு நம்ம வந்து தைச்சு கொடுத்ததுக்கப்புறம் ஏதாவது மிஸ்டேக் அப்படின்னா வந்து என்ன தைச்சிருக்கிற அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அதுக்கு எதுக்கு இவ்வளோ வாங்குற அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கனால தான் நம்ம வந்து பொழைக்கிற மாதிரி வந்து பேசுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷனுக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரேட் இது தான், நீங்கள் வந்து இஷ்டம்னா வந்து தைச்சிக்கோங்க, இல்லைன்னா வந்து ரிட்டன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறது. லெஸ் பண்ணுறங்கிற பேச்சுக்கே வந்து இடமே கிடையாது. நான் வந்து கரெக்டாக தான் எனக்கு உண்டான நான் தைச்சதுக்கு உண்டான ஊதியத்துக்கு உண்டான கூலியை மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அதனால் நான் சேர்த்து எதுவுமே போட கிடையாது. அந்த அமௌண்ட் எனக்கு வந்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும்தான். அதிலேருந்து நான் வந்து கழிக்கிறதும் வந்து கிடையாது, லெஸ் பண்ணிக்கிறதும் கிடையாது. கம்மி பண்ணிக்க சொன்னாலும் நீங்கள் ஒரு 10 ஜாக்கெட்டு 20 ஜாக்கெட்டு வந்து எத்தனை தைச்சாலுமே சரி, நான் வந்து ஒரே ஃபிக்ஸிங் ரேட்டு தான், அதுலேருந்து கம்மி பண்ணுறதே வந்து கிடையாது. இஷ்டம் இருக்கிறவங்க தைச்சிக்கிட்டும், இல்லாதவங்க விட்டுட்டும். அதே மாதிரி வருஷம் வருஷம் வந்து நான் ரேட் வந்து ஏற்றிடுவேன். அதுக்கு விருப்பப்பட்டு கொடுக்குறவங்களும் வந்து கொடுக்கட்டும், அப்படி இல்லாதவங்க கஸ்டமர்ஸ் கட் ஆகுறாங்களா சரி கட் ஆகிட்டு போயிட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து விட்டுறது. எனக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் எல்லாமே வந்து போட்டுட்டு நான் வந்து அதுபடி தான் வந்து நடக்கிறேன், அதுபடி தான் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுறேன். அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொழில் வந்து செய்கிறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நான் கம்மி பண்ணி தைக்கலாம், அதே மாதிரி வந்து முன்ன பின்ன வாங்கிக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சேன் அப்படின்னா இன்னுமே எனக்கு நிறையா கஸ்டமர்ஸ் வந்து இருப்பாங்க. எனக்கு அவ்வளோ கஸ்டமர்ஸ் எல்லாம் வேணாம், எனக்கு வந்து தைச்சதுக்கு உண்டான கூலியை கொடுக்குற மாதிரி இருக்கிற, அதுவும் இல்லாமல் ஒரு நீட்டான கஸ்டமர்ஸாக இருந்தால் போதும். நிறையா பேர்த்த வச்சுட்டு நம்ம வந்து அவ்வளோ வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் தைக்க போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சா நிறைய பேர்த்துக்கு தைக்கலாம், அது வேணாம் அப்படின்ட்டு நான் வந்து விட்டுறது. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணினது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் வச்சுக்கோங்க, அதுபடி வந்து ஃபாலோ பண்ணுங்கள், அதுபடி வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டு உங்களோட ரூல்ஸ்க்கெல்லாம் ஓகேங்கிறவங்க வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம், வேணாங்கிறவங்க விட்டுட்டோம். ஓகே.